இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
Villupuram மாவட்டம் மரக்காணத்தில் அமைந்துள்ள பூமீஸ்வரர் கோயிலில் குடமுழுக்கு விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. கிழக்கு கடற்கரை சாலை பகுதியில் சுமார் 1000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த பூமீஸ்வரர் கோயில் அமைந்துள்ளது. கடந்த 100 ஆண்டுகளுக்கும் மேலாக இக்கோயிலில் மறுசீரமைப்பு பணிகள் நடைபெறாமல் இருந்த நிலையில் குடமுழுக்கு விழா நடத்த திட்டமிடப்பட்டது. இதனையடுத்து மறுசீரமைப்பு பணிகள் நிறைவு பெற்று பல்வேறு சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டன. அதனைத் தொடர்ந்து பூஜிக்கப்பட்ட புனித நீர் கோயில் கோபுர கலசத்தில் ஊற்றப்பட்டு குடமுழுக்கு விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. இதில் மரக்காணம் மற்றும் சுற்றுவட்டாரைச் சேர்ந்த திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். ராமேஸ்வரம் மீனவர்கள் 12 பேரை விடுதலை செய்தும் 4 பேருக்கு ஓராண்டு சிறை தண்டனை அளித்தும் இலங்கை நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ராமேஸ்வரத்தைச் சேர்ந்த மீனவர்கள் 16 பேர் நெடுந்தீவு கடற்பரப்பில் மீன்பிடித்துக் கொண்டிருந்தனர். எல்லை தாண்டி மீன்பிடித்துக் கொண்டிருந்ததாக அவர்களை கைது செய்த இலங்கை கடற்படையினர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். தொடர்ந்து 16 மீனவர்களும் இலங்கை ஊர்காவல் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட நிலையில் 12 மீனவர்களை விடுதலை செய்து நீதிபதி உத்தரவிட்டார். மீதம் உள்ள 4 மீனவர்கள் இரண்டாவது முறையாக எல்லை தாண்டி மீன்பிடித்த குற்றச்சாட்டில் ஓராண்டு சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. விடுதலையான 12 மீனவர்கள் ஓரிரு தினங்களில் ராமேஸ்வரம் திரும்புவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.